வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். காலையில் எங்களுக்கு மீன் கிடச்சிருச்சு. மத்தி மீனும் சாலையும் கிடச்சிருக்குது. இதை வெட்டி சாலையை நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். மத்தி மீனை வந்து அவிக்க போகிறோம். வெறும் மஞ்சள் பொடியை போட்டு உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட போகிறோம் கஞ்சிக்கு. இது சாலை, இது வந்து லாக் லாக்காக
நல்லா இருக்க போயிட்டு மலையாள தமிழும் இதை திங்க அவங்களுக்கு ரேட்டு 60 ரூபா, 70 ரூபா, 100 ரூபா.
இது வந்து சால மீனுங்க. இங்கே பாருங்க, சால மீனை உப்பு கல் போட்டு உரசி கழுவிக்கிடுவோம். இது வந்து பொரிக்கிறதுக்கு. இது வந்து சாலை. எப்பா தண்ணி அள்ளிட்டு வாங்க. இது வந்து மத்தி மீன். இது வந்து அவியலுக்கு. நாங்கள் கடை தண்ணியிலேயே அள்ளி உப்பு கல்லை போட்டு உரசி கடை தண்ணியிலேயே கழுவி எடுப்போம். இதை வந்து மஞ்சள் பொடி போட்டு அவிச்சு சாப்பிட போகிறோம்.
அப்புறம் மீன்.
இப்போ வந்து நான் வந்து சால மீனை வந்து வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ பொரிக்கிற பொடியை போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கிருவோம். காலையிலேயே கஞ்சிக்கு நாங்கள் மீனை பொரிச்சு அவிச்சு கஞ்சியை சாப்பிட போகிறோம். அது வந்து நான் மிளகா போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிருவோம். இது கூட தண்ணி உப்பு தாங்க சேர்த்து நான் இப்போ அவியல் பண்ண போகிறேன். தேவையான அளவு உப்பு, இப்போ தண்ணி சேர்ப்போம். கொஞ்சம் உரப்புக்கு மிளகா மஞ்சத்தூளோட கொஞ்சம் வத்தத்தூள் சேர்த்துக்கிருவோம். அவியலுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடுக்கு நீங்களும் இந்த எங்கள் ஊரில் வந்து நாங்கள் பேச்சாளன்னு சொல்லுவோம். கேரளா சைடு வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து புளி சேர்க்காமல தண்ணி, உப்பு, வத்தத்தூள், மிளகா, உப்பு இது தாங்க போட்டு இன்னைக்கு அவிக்க போகிறோம் கஞ்சிக்கு.
மஞ்சள் பொடி,
மஞ்சத்தூள். இப்போ மூடி வச்சுக்கிருவோம். இதை வந்து மீனை வந்து நான் இப்போ பொடியை போட்டு விரவி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கோம். அவியல் அவிஞ்சு முடிச்ச உடனேயே இதை பொரிச்சு எடுத்துக்கிருவோம். பொரிச்சிட்டு நல்லா ஒரு புடி கஞ்சி பிடிக்க போகிறோம்.
இப்போ நாங்கள் மீனை வந்து அவிச்சு எடுத்துக்கிட்டோம். நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு மீனை பொரிச்சு எடுத்துக்கிருவோம். எண்ணெய் சூடேறிட்டு இப்போ நாங்கள் பொடியை போட்டு விரவி வச்ச மீனை இப்போ பொரிச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ மீன் வெந்துருச்சு, நம்ம எடுப்போம். கஞ்சிக்கு எப்படி இருக்குங்க பொரிச்சு சாப்பிட்டா. இப்போ வந்து கஞ்சிக்கு நாங்கள் மீனை அவிச்சிருக்கோம்.
சுருக்கமாக அதை பார்த்துக்க. ஆ, சரி, அது போதும் போதும். நீங்கள் வச்சுக்கோங்க, ஆளுங்க வச்சுக்கோங்க. நான் இப்படி வைக்கிறத.
அவியலை தூக்கி இப்படி வைங்க. இப்போ மீன் பொரிச்சிருக்கோம். எடுத்து எடுத்து சாப்பிடுங்க. அப்படியே பொரிச்சு.
வை, வை. எடுத்து வச்சுக்கோங்க. கஞ்சி குடிக்க போகிறோம்.
காலையிலே கஞ்சிக்கு நல்லா சால மீன் பொரியலும் மத்தி மீன் அவியலுமா அவிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா ஒரு டேஸ்டான மீனுங்க சால மீன். உடம்புக்கு வந்து சத்தான சால மீன். கஞ்சிக்கு எப்படி இருக்கும் பொரிச்சு சாப்பிட்டா.
அவிச்ச மீன் டேஸ்ட்டாக இருக்கு.
சொல்லும்பா.
சொல்லுங்க.
அவிச்ச மீனுக்கும் பொரிச்ச மீனுக்கும் கஞ்சிக்கும் ஒரு டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. உங்கள் வீட்டில் இதேமாரி சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நல்ல ஒரு டேஸ்ட், நல்லா வெந்துட்டு மீன். நாங்கள் பாருங்க, நல்லா வெந்துட்டு மொறு மொறுண்டு இருக்குது பாருங்கள் பொரிச்ச மீன். இப்போ பாருங்க, மொறு மொறுண்டு இருக்குது, அப்படியே நல்லா வெந்துட்டு பாருங்க. நல்ல ஒரு சாப்பாடு காலையிலே கஞ்சிக்கு சாப்பிட்றோம்.
மாமா எப்படி இருக்கு சொல்லுங்க.
என் மகா வீட்டுக்கு வந்திருக்கேன். அவியல் வச்சுருக்காங்க கஞ்சி கூட்டுக்கு. நல்லா அந்த அவியல் நல்லா ருசியாக இருக்குது. பொரிச்சு தந்தா என் மகா. பொரிச்ச மீன் இது கூட டேஸ்ட்டாக இருக்குது. அவியல் கூட நல்லா ருசியாக இருக்குது. கஞ்சிக்கும் சாப்பாடு பொரிச்ச மீனை கையில் வச்சு எப்படி சாப்பிட்றேன் பாருங்க. என் மகா வீட்டில் வந்து நல்லா ருசியாக இருக்குது. நீங்களும் சாப்பிடுங்க. இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இப்படி கடிச்சுக்கிட்டே இருங்க. ரெண்டு கையை வச்சு ஆளு.
மீன் சவைக்கிறத பாருங்க. உண்மையிலே யாருக்கெல்லாம் காலையிலே கஞ்சிக்கு வந்து பொரிச்ச மீனும் அவியல் அவிச்சு சாப்பிட்ற மீனும் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி. அங்க பாருங்க, பொரிச்ச மீன் கொடுக்க என் பேரன் மாட்டு மாட்டுன்னு மாட்டுறான். கண்ணை பாருங்க, உருட்டி உருட்டி ஆனந்த கண்ணை உருட்டுறான்.
என் பேரன் அவ்வளோ ருசியாக இருந்தாங்க.
மொய்த்து நல்லா இருக்கா மீன்? அவரா பார்த்து எடுத்தீங்க சாப்பிட்றாரு.
இப்படி.
சரி, கண்ணு விட்டுறா மைத்தே.
நல்லா இருக்கு, தின்னுங்க. அவியலும் நல்லா இருக்கு. எடுத்துருவாங்க.